குவைத்தில் 2 பெண்கள் உட்பட 8 பேரின் மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. குவைத்தில் கொலை குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபணமான 8 பேருக்கு விரைவில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. 2 பெண்கள் உட்பட 8 பேருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக நேற்று புதன்கிழமை செய்தி வெளியாகியுள்ளது. இந்த தகவல் சற்றுமுன் தினசரி பத்திரிகை வெளியிட்டுள்ளது. மேலும் அரசு தரப்பு வழக்கறிஞர் மேற்பார்வையில் அடுத்த தினங்களில் மத்திய சிறையில் வைத்து இவர்கள் 8 பேருக்கும் தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. இதன் கடைசி கட்ட நடவடிக்கையாக மற்ற கைதிகளிடமிருந்து இவர்கள் பிரிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். நாட்டில் கடைசியாக கடந்த ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 8 பேரும் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது உள்ளிட்ட கூடுதல் விவரங்கள் எதுவும் வெளியாகியுள்ள செய்தியில் குறிப்பிடப்படவில்லை.